வணக்கம் இது வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பல சரக்கு இன்றைய பல சரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் தொப்பை வேகமாக குறைய குடிக்க வேண்டிய பானங்கள் ஒவ்வொருக்குமே நல்ல கச்சிதமான உடலை பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கும் ஆனால் கொழுப்புகள் அதிகம் நிறைந்த ஜங்க் உணவுகளை அதிகம் விரும்பி சாப்பிடுவதால் உடலில் கொழுப்புகள் தேங்கி உடல் பருமனாவதோடு உடலமைப்பும் அசிங்கமாக மாறிவிடுகிறது உங்கள் உடல் எடையை குறைக்க எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டும் எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லையா அப்படியெனில் நீங்கள் பின்பற்றும் செயலில் ஏதோ தவறுகள் என்று அர்த்தம் இங்கு உடல் எடையை குறைக்க உதவும் குறித்து பார்க்கலாம் இந்த பானங்கள் உடலின் மெட்டபாலிசத்தை உடனடியாக அதிகரிக்கும் சரி இப்போது உடல் எடையை குறைக்க உதவும் அற்புத பானங்கள் குறித்து காணலாம் ஆப்பிள் பட்டை பானம் ஒரு ஆப்பிளைக் அரைத்து அதனுடன் சிறிது பட்டை தூளை சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும் இதனால் அந்த பானத்தில் உள்ள அதிகமான பைட்டோ நியூட்ரியன்ட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் மெட்டபாலிசத்தை வேகமாக அதிகரித்து உடலுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கும் தர்பூசணி ஸ்ட்ராபெரி மற்றும் புதினா பானம் இந்த பானத்தில் வைட்டமின் B, A, B6, C, லைகோபைன், ஆன்டிஆக்ஸிடெண்டுகள் மற்றும் அமினோ அமிலங்கள் அதிகம் உள்ளது. இது உடல் எடையை வேகமாக குறைக்கு உதவும். பானங்களில் சிறப்பானது, அதற்க்கு சிறிது தர்பூசணி, புதினா மற்றும் ஸ்ட்ராபெரியை ஒன்றாக அரைத்து குடிக்க வேண்டும். ஆரஞ்சு, ராஸ்பெரி பானம். இந்த பானத்தில் நார்ச்சத்து, ஆன்டிஆக்ஸிடெண்டுகள், வைட்டமின்கள்

இரவில் படுக்கும் முன் வெள்ளரிக்காயை நீரில் மறுநாள் காலையில் குடிக்க வேண்டும் பானத்தில் விட்டமின்கள் நோய் எதிர்ப்பு அழற்சி பொருட்கள் மற்றும் போன்றவை அதிகம் உள்ளது இவை உடல் எடை வேகமாக குறைய உதவி புரியும் சீடர் வினிகர் பானம் ஆப்பிள் சீடர் வினிகரில் நொதிகள் மற்றும் நன்மை விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் உள்ளது மேலும் இது இரத்த சர்க்கரை அளவை நிலைப்படுத்த உதவும் மற்றும் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் அதற்கு ஒரு டம்ளர் நீரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகரை சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும் ப்ளூபெர்ரி ஆரஞ்சு பானம் ப்ளூபெர்ரி பழத்தை அரைத்து வடிகட்டி அத்துடன் ஆரஞ்சு சாற்றினை சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும் இதில் உள்ள விட்டமின் சி உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிப்பதுடன் அடிக்கடி பசி ஏற்படுவதையும் தடுக்கும் மஞ்சள் மஞ்சளில் நோய் எதிர்ப்பு அலர்ஜி பொருட்கள் அதிகம் உள்ளது அபாயத்தை குறைக்கும் மற்றும் உடல் எடையை குறைக்கவும் உதவும் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்று குடிக்க வேண்டும் இன்றைய பழதையும் பத்தையும் பேசுகின்ற பல சரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் தொப்பை வேகமாக குறைய குடிக்க வேண்டிய பானங்கள் மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகில கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம் Thank <laughs> you.